போய் பாருங்க எப்படி இருக்கு கிளாம்பாக்கம்னு. பாத்ரூம்ல வந்து இது இருக்கும், அது என்னது பேசின் இருக்கும், பட்டன் இருக்கும், அழுத்துனா தண்ணி வராது, அழுத்துனா தண்ணி வராது. குடிக்க தண்ணி இருக்கும், செயின் இவ்வளோன்னு இருக்கும், அதை அப்படி எடுத்து கூட குடிக்க முடியாது. அது ஆம்புலன்ஸ் இருக்கா? இல்ல கிட்டத்தட்ட வந்து அங்க டீசல் போடுறதுக்கு வந்து பஸ்ஸுங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கா? இல்ல காஸ்ட்லி ஹோட்டல்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா வந்து சாப்பாடு செலவு பண்ணுவாங்க. அம்மா உணவு தரங்க, தந்து நல்ல டேஸ்டி உணவு கொடுங்க. அங்க அம்மா மினி கிளினிக் அங்க கன்சல்டேஷனுக்கு வந்து 500 ரூபா 1000 ரூபா டாக்டர் ஃபீஸு. நீங்க என்ன பண்ணா நீங்க அம்மா மினி கிளினிக் தொடங்க மூடிட்டீங்க நீங்க மக்களை வஞ்சிக்கிற வகையில. அது திறந்து அங்க யாராவது அவசரத்துக்கு ஒரு தலைவலியோ வயிற்று உபாதையோ இல்ல எது வந்தாலும் சரி அவங்களுக்கு அங்க மருத்துவம் கொடுக்கறதுக்கு இலவசமா கொடுங்க. அதோட அதுக்கு ஃபீஸ் அது. இப்படி பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை வசதி இல்லாம அவசர கோலத்துல திறந்து இன்னைக்கு அதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அபிஷியல் பஸ் பிடிக்கிறதுக்கு 2 கிலோமீட்டர் நடக்கணும் இப்போ குழந்தைங்களோட. அங்க இருந்து பாத்தீங்கன்னா இங்க வரதுக்கு ஆட்டோவுக்கு இது வாடகை வண்டி எடுக்கிறதுக்கு அதுக்கு வந்து வட சென்னைக்கு வரணும்னாலும் சரி மற்ற இடங்கள் போனாலும் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 300 ரூபா 400 ரூபா 500 ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்கு. இப்படி வந்து மக்கள் எல்லாம் இன்னைக்கும் வஞ்சிச்சுட்டு போதிய பேருந்தும் விடுறது இல்லை, போதிய பேருந்து விடாம மக்களை கஷ்டப்படுத்திட்டு இன்னைக்கு முழுமையான அளவுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்பவும் பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற இன்னைக்கு அந்த நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற வேலையை இவர் ஈடுபடலாம். ஆனா நாட்டு மக்களுக்கு தெரியும் என்னன்றது. அதனால கண்டிப்பா வந்து அவ்வளவு தூரம் அடிப்படை வசதி இல்லாம அரைகுறையா திறந்து அவங்க அப்பா பேரை மட்டும் பெருசா போட்டு அவங்க அப்பா சிலையை மட்டும் வச்சுட்டார். உருப்படுமா பஸ் ஸ்டாண்டு? உருப்படாது.